வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநாள் ஜெபம். புனித கன்னிகையே, இயேசுவின் அன்னையாக இருக்குமாறு முடிவற்ற காலமாக மூவொரு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே, கடவுளின் திருமைந்தன் உமது திரு உதரத்தில் மனு உரு பெற்ற போதும் 9 மாதங்களாக அவரை உமது மாசு அணுகாத உதரத்தில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை எளியேன் உமக்கு நினைவுறுத்துகிறேன். நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை எங்கள் அன்பினாலும் ஜெபங்களாலும் மீண்டும் புதுப்பிக்கவும் இயலுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறோம். துன்புறுவோருக்கு இரங்கியருளும் அன்னையே, உமது சிறப்பு உதவியும் பாதுகாப்பையும் எங்களுக்கு தந்தருளும். உமது இறை மைந்தனின் அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். கேட்போருக்கு கொடுப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து பெரும் வல்லமை கொண்ட உம் மன்றாட்டுகளை நம்பியுள்ளோம். இந்த நவநாளின் போது நாங்கள் செய்யும் விண்ணப்பங்களை அவை கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்றவெனில் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும். நம் மன்றாட்டை சிறிது நேரம் மௌனமாக ஜெபிப்போம். இறைவனின் அன்னையே, உம்மில் நாங்கள் பெரும் நம்பிக்கை கொண்டிருப்பதால் தான் இந்த நவநாளை வணக்கத்துடன் செய்கிறோம். இயேசு மனிதரான போது நீர் அடைந்த திருமகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக இந்த நவநாளை அன்புடன் ஏற்றுக்கொள்ளும். அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். மாட்சி பெற்ற இறைவன் அன்னையே, அருள்மிகப் பெற்றவரே வாழ்க என்று முதன் முதல் சொல்லும்போது கபிரியேல் அதிதூதர் கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடனே நாங்களும் வாழ்த்துகிறோம். வருந்துவோருக்கு ஆறுதலே, எம் விண்ணப்பங்களை பெற்றுத்தர புனிதர் அனைவரின் ஜெபங்களையும் நற்செயல்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமைந்தனும் எங்கள் ஆண்டவருமான இயேசுவின் திரு இதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் உமது தாய் அன்பையும் பார்த்து ஏழையாக எங்கள் ஜெபத்தை ஏற்று எங்கள் மன்றாட்டை நிறைவேற்றி தந்தருளும் தாயே. ஆமேன். ஆரோக்கிய மாதாவுக்கு மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத் தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியான இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்துலகும் படைக்கும் முன் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இன்ப வனத்தில் முதல் மனிதருக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவமுள்ள இருளை அகற்றுகிற ஞான ஒளியான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உதித்தலும் விண்மீனென இறைவாக்கினரால் உரைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மண்ணுகளுக்கு பலன் விளைவிக்கும் மேகமென்று சொல்லப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்மை தனத்துக்கு தகுதியான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முதுபெரும் தந்தையால் புனிதை என உரைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமின்றி உற்பவித்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆங்காரமுள்ள பசாசின் ததலையை மிதித்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்களான அன்னமாள் சுவைக்கின் இடமாய் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முதிர் வயதான தாய் தகப்பனத்திலிருந்து பிறந்தவரான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்களுடைய வேண்டுதலாலும் அற செயல்களாலும் பிறந்தவரான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்து வானதூதர் புனிதர்களை விட மிகுந்த ஒளியோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைப்பு பொருள்களேயே அதிக அறிவோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருவருட்கொழுந்தன புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அறநெறியிலே நினைவுடனே நடந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய பிறப்பை கொண்டு விண்ணுலோருக்கு மகிழ்ச்சி வரவித்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீர் பிறந்தவுடன் தந்தைக்கு காணிக்கையாக ஒப்புக்கொடுத்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மிகுந்த மகிமையுள்ள மரியாய் என்னும் பெயரடைந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 வயதில் கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமையை தேர்ந்து கொண்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர் மடத்தில் இருக்கிற போது அனைவருக்கும் நன்மாதிரியாக நடந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயாளிகளுடைய வேதனைகளை அகற்றுகிற புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத கருணைத்தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்கள் அனைவருக்கும் விண்ணுலக முடியென விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பால்கால சிறுவனின் பால்குடத்தை பொங்கச் செய்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முடமான மகனை நடமாட செய்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வங்கக்கடலில் சிக்கித் தவித்த புயலில் போர்த்துகீசிய மாலுமிகளை கரை சேர்த்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனுடைய புனித மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்களுடைய உபகார செயங்களிலிருந்து மன்றாடும் ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டது நினைத்தருளும். கண்ணீரோட ஆக்கின கன்னிகையே, தயுள்ள தாயே, எப்பேற்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்ட உமது திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்சர்ந்தாக பாவிகளாக நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியே கேட்டு தந்தருளும் தாயே. ஆமீன். ஜென்ம பாவமில்லாமல் உபயோகித்த புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளால் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளால் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளால் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, உம் திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்னையை எங்களுக்கு ஆரோக்கிய அன்னையாக அளித்து அந்த அன்னையை அண்டி வரும் மக்கள் எல்லோருக்கும் நீர் செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை புகழ்கின்றோம். அன்னையின் அருட்காவலை தேடி வருகின்ற நாங்கள் அவர் எங்களுக்கு கூறியபடி உம் திருமகன் இயேசு கிறிஸ்து சொல்வதெல்லாம் செய்திட உதவி புரிந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆரோக்கிய தாயே, ஆதாரம் நீயே, தீராத துயர் போக்கும் மரியே எம் பரிவே. ஆரோக்கிய தாயே, ஆதாரம் நீயே, தீராத துயர் போக்கும் மரியே எம் பரிவே. ஆரோக்கிய தாயே, ஆதாரம் நீயே. மரியே வாழ்க, மரியே வாழ்க. அம்மா ஆரோக்கியத்தாயே, ஆரோக்கியத்தாயே. தீராத போராட்ட வாழ்க்கை எங்கள் துயர் போக்க வர வேண்டுமே. கரை சேரா ஓடங்களானோம் எங்கள் சிறை மீட்ட வர வேண்டுமே. தீராத போராட்ட வாழ்க்கை எம்மை.